Praise the Lord. மீட்பு ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தரை நாம் மகிமைப்படுவதாக. சங்கீத புஸ்தகம் 119ஆம் சங்கீதம் 113ஆவது வசனம். சங்கீதம் 119 113. வீண் சிந்தனைகளை நான் வெறுத்து உமது வேதத்தில் பிரியப்படுகிறேன். அல்லேலூயா. நம்முடைய சிந்தனைகள் நிறைய நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையை சீரழித்திருக்கிறது. உழைக்காமலே பணக்காராகணும்னு நினைக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க. பிரயாசப்படாமலே நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். நல்லா பஞ்சு மெத்தையில் படுத்து தூங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கூட தூக்கம் வராது. ஆனால் ரோட்டு ஓரமாக பாருங்கள், மழை பனி வெயில் எதுவுமே தெரியாது, அழகாக தூங்குவாங்க. பகலில் ஏதாவது உழைப்பாங்க, நைட்டில் அழகாக தூங்குவாங்க. ரொம்ப சந்தோஷமான ஒரு லைஃபாக இருக்கும் அவங்களெல்லாம் பாருங்கள். உண்மையாக உழைக்கிறவங்க டைமிங்க்கு படுத்துட்டு அழகாக தூங்கிடுவாங்க. ஆனால் உழைப்பே வராதவங்களுக்கு தூக்கம் ரொம்ப கஷ்டம்தான். கர்த்தருக்காக தூங்காமல் இருக்குது என்பது வேறு. ஆண்டவருடைய நாமத்துக்காக நான் சொல்லிக்கிறேன், வீண் சிந்தனைகளை வெறுத்துடுங்க. உங்களுடைய லைஃப்பில் எதெல்லாம் வீணான சிந்தனையாக இருக்கிறதோ தூக்கி போட்டுடுங்க. நம்ம சொன்னால் காற்று கேட்கும், நம்ம சொன்னால் மழை கேட்கும், நம்ம சொன்னால் இடி கேட்கும், தண்டர்ஸ் கேட்கும், நம்ம சொன்னால் பணம் கேட்கும், நம்ம சொன்னால் காசு கேட்கும். ஆண்டவர் சொல்கிறத கேட்டுட்டு நான் வீட்டிலேயே உட்காந்துட்டு நான் தூண்டில் போடணும்னு உட்காந்துட்டு இருந்தா, பேதுருவோட கையில் தூண்டில் அப்படியே தூக்கி போட்டு தூக்கி போட்டு எடுத்துகிட்டே இருந்திருந்தா பேதுரு கையில் அந்த மீன் வாயை திறந்து முள் வந்திருக்குமான்னு. போய் எங்கே போய் அவர் போட சொல்கிறார் அங்கே போய் போடணும். எங்கே போய் கர்த்தர் நம்மளை பார்த்து ஒரு விஷயத்த சொல்கிறாரு அங்கே போய் நம்ம செய்யணும். அப்படி பண்ணும்போது தாங்க நம்ம ஆசீர்வதிக்கப்படுவோம். நம்புறீங்களா? நான் உங்களுக்கு சொல்கிறேன், இன்றைக்கி கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக உங்களால் இருக்க முடியல அப்படின்னு சொன்னால் முதல் விஷயம் வீணான சிந்தனை உங்களுடைய வாழ்க்கையில் வந்துருச்சு. வேதத்தை வாசிக்கும் போது உங்களுக்கு தூக்கம் வருது அப்படின்னு சொன்னால் வீணான சிந்தனை வந்துருச்சு. வேதத்தை நேசிக்காதபடிக்கு உங்களுடைய மைண்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் வீணான சிந்தனை வந்துருச்சு. வேதம் செகண்டாக வச்சுக்கிட்டு மற்ற எல்லாத்தையும் நீங்கள் ஃபஸ்ட்டாக வச்சுருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் வீணான சிந்தனை வந்துருச்சு. பைபிளை நேசிக்கிறவர்களோடு உங்களுடைய மைண்டு கூடவே இல்லை அப்படின்னு சொன்னால் வீணான சிந்தனை வந்துருச்சு. எப்படி நம்புறீங்களா? வீண் சிந்தனைகளை வெறுத்தா மட்டும்தான் வேதத்தில் பிரியமாக இருக்க முடியும். வேதத்தில் பிரியமாக இருக்கணும் ஆண்டவரே, வேதத்தில் பிரியமாக இருக்கணும் ஆண்டவரே நினச்சிட்டு உக்காந்துருந்தோம் அப்படின்னு சொன்னால் அதில் ஒன்றும் கிடையாது. வெறுக்க வேண்டியதை வெறுத்து பிரியமாக இருக்க வேண்டியது பிரியமாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. உங்கள் வேதத்தோடு, உங்க வேதத்தோடு பாதத்தில் விழுந்து கிடப்பம்பா, உங்க பிரசன்னம் சூழ உலகத்தை நான் மறந்துடுவேன்பா. உங்க வேதத்தோடு பாதத்தில் விழுந்து கிடப்பம்பா, உங்க பிரசன்னம் சூழ உலகத்தை நான் மறந்துடுவேன்பா. நல்லாவியானவர் என்னை நடத்தி செல்வீரே, என் ஆவியானவர் என்னை நடத்தி செல்வீரே.
நீ செல்லாழமே ஐயா அழைத்து செல்வீரே, நீ செல்லாழமே ஐயா அழைத்து செல்வீரே உங்க வேதத்தோடு. எவ்வளோ பெரிய ஒரு ஜீவனுள்ள வேதம் நம்ம கையில் கர்த்தர் கொடுத்து வச்சிருக்கிறார். எங்கே போனாலும் தூக்கிட்டு போகிறதுக்கு கர்த்தர் இடம் கொடுத்துருக்கிறார். தூக்கிட்டு போக முடியாத இடத்துல கூட ஒரு சின்னதாக ஒரு பைபிளை பாக்கெட்டில் வச்சுட்டு எடுத்துகிட்டு போகிறதுல கர்த்தர் கிருபை வச்சிருக்கிறார். மணி பர்ஸில் கூட ஒரு சின்ன பைபிள் வச்சுட்டு எடுத்துகிட்டு போகிறவங்க இருக்கிறாங்க. லேடிஸுங்க வச்சுருக்கிற அந்த பேக்கில் கூட ஒரு பைபிள் உள்ளே வச்சுருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய விஷயம். ஸ்கூலுக்கு போகும்போது பிள்ளைங்க ஒரு பைபிள் உள்ளே வச்சுக்கிறாங்க. அந்த பேக்கில், ஸ்கூல் பேக்கில் ஒரு பைபிள் வச்சுக்கிறாங்க. ட்ராவலுக்கு போகும்போது அங்கே ஒரு பைபிள் வச்சுருக்கிறாங்க. வேதத்தை நேசிக்கிறோம். ஏன்னா அந்த வேதம் நம்ம கைவிடக்கூடாது, இந்த வேதம் நம்மளோட கூட இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு உட்காந்துருக்கோம். அப்படி கையில் வச்சுருக்கிற அந்த பைபிளுக்கே அவ்வளோ பெரிய ஒரு கான்ஃபிடென்ட் நமக்குள்ளே இருக்குதுன்னா, அந்த வசனம் நம்முடைய இருதயத்தில் இருந்துச்சுன்னா நம்ம எவ்வளோ நல்லா இருப்போம். அந்த வசனம் நம்முடைய வாழ்க்கையில் இருந்துச்சுன்னா எவ்வளோ நல்லா இருப்போம், எவ்வளோ சந்தோஷமாக இருப்போம். இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு சொல்லுகிறேன், அவனுடைய அன்பு கரம் உங்களோட கூட இருந்து பலப்படுத்தணும். வீண் சிந்தனைகளை வெறுத்துடுங்க. நீங்கள் கர்த்தருடைய அன்புக்குள்ளே ஜெபிக்க முடியல, துதிக்க முடியல, பாட முடியல, ஆராதனை செய்ய முடியல, உபவாசிக்க முடியல, நீங்கள் உட்காந்து நினச்சா கூட வேறு மைண்டு வருது, மொபைல் மேலே ஆசை வருது, எங்கேயாவது எண்ணங்கள் ஓடுது, யார்கிட்டயோ பேசணும்னு தோணுது, யார்கிட்டயோ சாட்டிங் பண்ணணும்னு தோணுது அப்படின்னு சொன்னால் வீண் சிந்தனைகள் உங்களுடைய ஹார்ட்டில் நிறைவாக இருக்குது, உங்களுடைய கண்களில் இருக்குது, உங்களுடைய கரங்களில் இருக்குது, உங்களுடைய இருதயத்தில் இருக்குது, உங்களுடைய கால்களில் இருக்கிறது, உங்களுடைய உடைகளில் இருக்கிறது. அதனால வேதத்து மேலே பிரியமாக இருக்க முடியல. வேதத்தில் பிரியமாக இருந்தால் தான் ஜெபிக்க முடியும். வேதத்தில் பிரியமாக இருந்தால் தான் துதிக்க முடியும். வேதத்தில் பிரியமாக இருந்தால் தான் பாட முடியும். வேதத்தில் பிரியமாக இருந்தால் அந்நிய பாஷை பேச முடியும். நீங்கள் கொஞ்ச நேரம் அந்நிய பாஷை பேசிட்டு பாடி துதிச்சு எல்லாம் பண்ணிட்டு திருப்பி நீங்கள் அதே வீண் சிந்தனைகள் இருக்கிறீங்க அப்படின்னா அவரோட சமூகத்தில் பிரியமாக இருக்க முடியாது. நீங்கள் அவருடைய பிள்ளையாக மாறணும். வீண் சிந்தனைகளை வெறுத்துடுங்க. அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களிலும் இல்லங்களிலும் வீண் சிந்தனைகளை வெறுக்கிற மனநிலை உருவாகட்டும். பரிசுத்தூதர்களே, மீகாலும் கேப்ரியலும் கடந்து சென்று உங்களுடைய பிள்ளைகளாக இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கணும்னு யாரெல்லாம் ஆசைப்பட்டிருக்காங்களோ, யாரெல்லாம் இயேசுவின் ரத்தத்துக்காக ஏக்கத்தோடு இருக்கிறாங்களோ, உயிர்த்தெழுந்த இயேசுவின் அன்புக்காக யார் பேசணும்னு நினைக்கிறாங்களோ, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிக்கிற கிரியைகளை அவங்கள விட்டு விலக்குங்கன்னு இயேசுவின் நாமத்தை நான் சொல்லிக்கிறேன். ஆண்டவரே கிருபை செய்யும். அதே போல் மைண்டில் கர்த்தருடைய வல்லமை உண்டாகட்டும்பா. இருதயத்தில் உண்மை நேசிக்கிற இருதயம் மாத்திரம் உண்டாகணும். ஆண்டவரே கிருபை செய்யும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.